களத்திற்கு என்னை இணைத்துக் கொள்வதில் மகிழ்ச்சி தெரிவித்துக் கொண்டு இன்று திரு மேலாண்மை பொன்னுசாமி அவர்களுடைய இந்த நிறம் மாறும் நிஜங்கள் என்ற ஒரு சிறுகதையினை எனக்கு பேசுமாறு தலைவர் அவர்கள் தெரிவித்தார்கள். இந்த நிறம் மாறும் சிதைகள் என்று எனக்கு தேர்ந்தெடுத்ததற்கான காரணம், சார் இது வேளாண்மை சம்பந்தப்பட்டதால், நீங்கள் வேளாண்மை துறையிலேயே இருந்ததால் உங்களுக்கு இந்த கதை பொருத்தமாக இருக்கும் என்பதற்காக உங்களுக்கு இந்த கதையை தேர்வு செய்தேன் என்று சொன்னார். இந்த கதை இந்த கதை எழுதிய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலே எழுதப்பட்ட ஒரு கதைக்களம். அன்றைய காலகட்டத்திலே இருந்த, அன்றும் இல்லை இன்று வரை தான் விவசாயிகளாக விவசாயிகளுக்கு படும் அல்லல்களையும், ஒரு சிறு விவசாயியாக இருந்தால் எந்த அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கிறது, கடைசி வரை கஷ்டப்பட்டே தான் வாழ வேண்டும் என்ற ஒரு சூழல் இருக்குது என்பதை பற்றி ஒரு சிறு உரையாடல் தான் இந்த கதை. இந்த கதையினுடைய ஆரம்பத்திலே ஒரு சிறு கிராமத்திலே நடைபெறுகின்றது. அந்த இதை முதலில் இன்னொரு விஷயத்திற்கு இந்த கதையை எப்படி பிரசன் எப்படி உங்களுக்கு வெளிப்படுத்துவது என்பதை பற்றியான நான் ஒருவேளை எனக்கு முன்னதாக வேறு யாராவது பேசியிருந்தால் அதை தொடர்ந்து நான் அதை நான் வழி தெரிந்திருப்பேன். என்னையே முதலில் பேச சொன்னதால் எனக்கு தெரிந்த வகையில் நான் அந்த கதையினை உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். அந்த ஒரு உரக்கடையிலே ஒரு புதிதாக ஒரு சிறு கிராமத்திலே ஒரு உரக்கடை ஒன்று துவங்கப்பட்டிருக்கின்றது. அந்த கடைக்கு ஒருவர் வருகிறார். அவர் இருவருடைய உரையாடல் தான் இந்த கதையாகவும் அந்த அவருடைய வாழ்க்கை முறைகளை பற்றி தெரிவிப்பதாகவும் இருக்கின்றது. அந்த கதைக்கு வருபவர் கேட்கிறார், தம்பி உப்பு வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்கிறது என்று கதை அவர் கேட்கிறார். ஏதோ இருக்குங்க, மோசம் இல்லை, பரவாயில்ல என்று அவர் பதிலளிக்கின்றார். நீங்கள் உரக்கடை ஆரம்பித்த நேரமோ என்னமோ தெரியல, இப்போ பாருங்கள் நல்ல மழை பெஞ்சிருச்சு, நல்ல முறையில் விவசாயம் இந்த முறை நடக்கும் என்று அவர் சொல்லுகின்றார். அப்போ அவர் சொல்லுகின்றார், வாஸ்தவம் தாங்க, நல்ல வியாபாரமெல்லாம் ஆகும் தான், எல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் பாருங்கள், விவசாயிகிட்ட அந்த அளவுக்கு போதுமான பணம் இல்லையே, என்ன பண்ண? அப்போ இந்த ஒரு சூழ்நிலையில் நம்ம உரக்கடையில் எப்படி இருக்கும்? ஏற்கனவே விளைச்சி வச்சிருக்கிற மிளகாய் வத்தலுக்கு நல்ல விலை இல்லை, விளைவிக்க போகிற பருத்தி பயிருக்கு வந்து போதிய மார்க்கெட் இல்லை என்ற விஷயத்தையும் சொல்லிட்டு, இனி இப்படி போச்சுன்னா நான் உப்பு விற்க போனால் மழை பெய்யுது, மாவு விற்க போனால் காற்றடிக்கிற நிலைமை தாங்க இருக்குது, இந்த நிலையில் நாம் எப்படி விவசாயத்தை இது பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆமாம், அதுக்கு நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் தம்பி, மழை எப்போ கிடச்சிருச்சோ அதுக்கப்புறம் அந்த மழையில் நிச்சயமாக விவசாயம் செஞ்சே ஆகணும். மனைவியுடைய தாலி கயிற்று தாலியினுடைய கூட தாலியை கூட வந்து நம்ம அத்து விற்று அடகு வச்சாவது இந்த விவசாயத்தை இன்றைக்கி விதைக்கலைன்னா அதுக்கப்புறம் நம்ம அதை விதைக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி இதெல்லாம் என்ன மூட்டைங்க அப்படின்னு கேட்குறார். அவர் சொல்றார், ஐயா இது வந்து டிஏபி. அப்படியா, வெரி குட், நல்லதுங்க. இது இந்த அட்டியில் என்ன இருக்குது? இது முழுக்க யூரியா என்று சொல்லிட்டு, அடுத்ததாக இதெல்லாம் என்னமோ அடிக்கிறீங்களே, இது என்ன என்று கேட்கும் பொழுது, இது இது வந்து எட்நூற்றி பத்து என்கின்ற ஒரு பிஹெச்சி டென் பர்சன்ட் என்று சொல்வார்கள், பென்சீன் ஹெக்ஸாகுளோரைடு என்கிற ஒரு ம பொடி அது. இதை வந்து பனிப்பதத்திலே நெல் வயல்களிலே தூவி விடுவார்கள் அந்த காலத்தில். இப்பொழுதெல்லாம் அந்த இது கதையில் சொல்லப்பட்ட காலத்திலிருந்து இதற்கு இப்பொழுது அந்த பிஹெச்சி என்கிற அந்த இது இல்லை. அதற்கு பதிலாக அதை விட அதிகமான பவர், ஏன்னா பிஹெச்சி என்பது ஒரு தாய்ப்பாலில் கூட இதனுடைய ரெசிடியல் எஃபெக்ட் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டு இதை வந்து விற்பனை முடக்கம் செய்யப்பட்ட ஒன்று. இது ஆக்சுவலாக இந்த பிஎஸ்சி என்பது ஒரு சின்ன குறிப்பு. இரண்டாம் உலகப் போரில் பயன்படுத்தப்பட்ட ஒரு மருந்தை பின்னால் அது பயிர் பாதுகாப்புக்காக பயன்படுத்தி அதையும் ஒரு காலகட்டத்திலே வந்து அதை அரசாங்கமே நிறுத்திவிட்டது இந்த பிஹெச்சி என்பதை. இதை பற்றி சொல்கிறார். இதுவும் இந்த பனிப்பதத்தில் தூவுதானே மிக நன்றாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு, எப்படி வியாபாரமெல்லாம் பரவாயில்லையா, உங்களுக்கு லாபகரமாக இருக்கிறதா என்று கேட்கின்றார். அவர் சொல்கிறார், என்னத்தை லாபகரங்க, ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை வைக்கும்போது எனக்கு மூட்டைக்கு ஒரு ரூபா ஒன்று முக்கால் ரூபா தான் லாபமாக கிடைக்கும். அதை நான் சில்லறையாக விற்கும்போது தான் எனக்கு வந்து அதில் ஓரளவுக்கு வந்து ஏதோ கொஞ்சம் கிடைக்கும். ஏன்னா சில்லறையாக விற்கும்போது மூட்டையாக விற்றாலும் நூறு ரூபாய் என்றால் சில்லறையாக விற்கும்போது தனித்தனியாக விற்கும்போது ஓரளவு கூடுதலாக வரும். அந்த வகையிலே வந்து ஏதோ கொஞ்சம் காசை பார்க்க முடியும் அப்படிங்கிறார். சரி சார், அதுவும் நல்லதான். ஏன்னா காசை போட்டால் காசை போட்டு இதற்காக காத்து கொண்டு இருக்கிறீர்கள், ஆகவே நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பலன் கிடைக்கத்தான் செய்யும் என்று சொல்லிவிட்டு, அப்புறம் நம்ம ஊரில் போட்டிருக்கீங்க, எப்படி வியாபாரமெல்லாம் கடன் கொடுக்காம வியாபாரம் நடக்க முடியாதே என்று தெரிவிக்கிறார். அப்போ அவ்வளவு சொல்லுகிறார், ஐயா கடன் கொடுத்தெல்லாம் நான் விவசாயம் செய்வதற்கு கடன் கொடுத்தெல்லாம் நான் கடை நடத்த முடியாது. ஏனென்றால் இருக்கக்கூடிய சூழலில் நானே மிக சிரமப்பட்டு இந்த கடையினை நடத்துகின்றேன். இந்த சூழ்நிலையிலே நான் வந்து ஒரு க எல்லோருக்கும் கடன் அளித்தால் நான் கடை நடத்த முடியாது, கடைசியில் கடையை காலி செய்து விட்டு போக வேண்டிய நிலம் ஆகிவிடும் என்று தெரிவிக்கின்றார். ஆகவே விற்ற மட்டும்தான் அண்ணாச்சி, இதற்கு மேல் நான் வந்து கடன் கொடுப்பதற்கான வாய்ப்பில்லை என்று தெரிவிக்கின்றார். அப்படி இருந்தால் உரம்பட்டைகள் எல்லாம் நீங்கள் மொத்தமாக எடுப்பீங்க இல்லையா, அப்போ அங்கே வந்து உங்களுக்கு கடன் கொடுப்பாங்க மாட்டார்களா என்று கேட்கும் பொழுது, ஐயா அங்கேயெல்லாம் ஹோல்சேல் மொத்த வியாபாரத்தில் எடுக்கும் பொழுது எவ்வளவு மூட்டைக்கான தொகையோ அதை நான் செலுத்தினால் மட்டுமே நான் மூட்டையிலே கை வைக்க முடியும் என்று அப்படி தெரிவிக்கின்றார்.
இப்படி பேசும் பொழுது நீங்கள் சொல்லுவதெல்லாம் சரிதான், ஆனால் ஒருத்தருடைய இந்த கிராமத்திலே வந்து நல்லவர்கள் கெட்டவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். நீங்கள் எல்லோரும் ஒரே மாதிரியாக கணக்கில் கொள்ளாமல் முகம் பார்த்து நீங்கள் சில கடனை கொடுத்துத்தான் ஆக வேண்டி இருக்குமே என்று சொல்லும் பொழுது, அது கிராமத்திலே கடன் கொடுத்து வாங்காமல் வாழ முடியாது, விற்க முடியாது, நாங்களும் இருக்க முடியாது என்று சொல்லுகின்றார். அப்பொழுது ஆமாங்க அதுவும் தான், சரி பார்ப்போம் எப்படி இருக்குது என்று தெரிவிக்கின்றார். அந்த நேரத்தில் உரக்கடை என்பது அந்த அண்ணாச்சி சொல்கிறார், உரக்கடை எவ்வளவு அவசியம் என்பதை தெரிவித்து, நாங்கள் இதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த ஊரில் வந்து உரக்கடையே இல்லை தம்பி, நாங்கள் இங்கேருந்து ஒரு தூரத்தில் போய் தான் அதை வாங்கினோம். வாங்க வாங்கினாலும் கை மேலே காசு கொடுத்தா தான் அங்கே கொடுப்பாங்க. அதை வாங்கி அதை வண்டியில் ஏற்றி அந்த பொருளை அங்கேருந்து கொண்டுட்டு வந்து சேர்த்தி அதுக்கப்புறம் வயலை கொண்டு போய் சேர்த்தி மிகப்பெரிய கஷ்டம். ஆனால் பாருங்கள், இப்போ நீங்கள் உரக்கடை ஆரம்பித்த இந்த நேரத்தில் நாங்கள் அப்படியே எடுத்தோமா கைக்கு பக்கத்துலேயே கொண்டுட்டு வந்து கொடுத்த மாதிரி நீங்கள் உரக்கடையை ஆரம்பிச்சிட்டிங்க. இதை வச்சு உடனடியாக நாங்கள் அப்படியே கொண்டுட்டு போய் நேரடியாக விதைச்சி நல்ல முறையில் ஒரு மகசூல் எடுக்கிறதுக்கான ஒரு இது உங்கள் தொழில் உங்களுக்கும் தொழில் நடந்த மாதிரி இருக்கும், எனக்கும் இந்த உரக்கடையை வச்சு எங்களுக்கும் தொழில் நடந்த மாதிரி இருக்கும், உங்களுக்கும் தொழில் நடந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சரிங்க அண்ணாச்சி, உங்களுக்கு என்ன தான் உரம் வேணும்னு கேட்குறாரு. அப்போ நான் நெல்லை நடவு போடணும், எனக்கு அடி உரமாக இதை கொடுங்க, வந்து மிளகாய் வத்தலுக்கான டிஏபி கொடுங்க என்று பலர் இருக்கிறார். சரி வாங்கிட்டு போகிறீங்களா, இப்போவே வாங்குறீங்களா, இல்லை பின்னாடி வந்து வாங்கிக்கிறீங்களான்னு கேட்குறாரு. இப்போவே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணாச்சி, அப்புறம் பாருங்கள் கடன் கொடுங்க தான் ஆகணும், ஏன்னா நான் பால் பணம் வந்துடும், வந்த உடனே உங்களுக்கு நான் கொடுத்துட்டு நான் இந்த கொடுத்துட்றேன் அப்படின்னு. ஐயோ அண்ணாச்சி, கடன் மட்டும் என்கிட்ட, நான் தான் முதல்லயே சொன்னேன் இல்லையா, கடன் வந்து என்னால் கொடுக்கவும் முடியாது, ஏன்னா கடன் கொடுத்தெல்லாம் நான் வந்து வியா இது வியாபாரம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறார். தம்பி நிச்சயமாக சொல்கிறேன், என்ன நம்புங்க, பால் பணம் வந்த உடனே நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுரூவா வரும், அதில் வந்து நான் உடனடியாக உங்களுக்கு கொடுத்துருவேன் என்று அவர் சொன்னார். நீங்கள் கொடுத்துருவீங்க அண்ணாச்சி, ஆனால் என்னுடைய நிலைமையெல்லாம் தாங்க முடியாதே, நான் அந்த அது வரைக்கும் கடன் கொடுக்க முடியாது, அதனால் வருத்தப்படாதீங்க அண்ணாச்சி என்று அவர் சொல்கிறார். அப்படியா, சரி, அப்போ ஒன்று பண்ணுங்க, ஒரு நாள் தவணையில் நாளை கழித்து நான் இந்த பணத்தை உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன், இந்த பணம் இந்த கொடுங்க என்று சொல்லுகிறார். அப்படியா, ரைட்டு, சொல்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் நீங்கள் நாளை கழித்து கொடுத்துருவீங்கன்னு என்ன நிச்சயம் என்று கேட்கிறார். அப்பொழுது நிச்சயமாக தருகிறேன், அப்படி இல்லைன்னா பாருங்க ஆட்டு வியாபாரி வர சொல்லியிருக்கேன், வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கடையில் இருக்கக்கூடிய ஆட்டையாவது உங்களுக்கு விற்று நான் சொன்ன தேதியில் உங்களுக்கு நிச்சயமாக நான் பணம் கொடுத்துருவேன் என்று தெரிவிக்கின்றார். அப்படியா, ஏன்னா தொழிலில் வந்து சுத்தம் இருக்கணும் தம்பி, எங்களை நம்பி நீங்கள் கடை ஆரம்பிச்சிருக்கீங்க, உங்களுக்கு வந்து இந்த நீங்களும் கடன் நடத்தணும், நாங்களும் நல்லா இருக்கணும் இல்லையா, வாங்கிட்டு நாங்கள் ஏமாற்ற முடியுமா என்று தெரிவித்து அவர் அந்த உரத்தை எடுத்துட்டு போயிடுகிறார். மூணு நாள் ஆச்சு. அவர் அதுக்கப்புறம் அந்த சத்தத்தையே காணோம். மூணு நாள் கழித்து இவர் உரக்கடைக்காரரை வந்து இவர் அண்ணாச்சியை தேடி வர்றாரு. வந்து பார்க்குறாரு, அண்ணாச்சி உங்களை தான் பார்க்க வந்தேன், எங்கே மூணு நாளாக ஆளையே கண்ணில் காணோம். ஆ தம்பி தம்பி வாங்க வாங்க, என்ன பண்ணுறது, எல்லாம் உழவு அடித்து போட்டாச்சு, பரம்பு வடித்தாச்சு, நாற்று நடவு இல்லையா, மூணு நாளாக ஆள் கிடைக்கல, எல்லாம் பண்ணி கடைசியில் ஆளை கொண்டு வந்து சேர்த்து ஒரு வழியாக நட்டு முடிச்சிட்டேன் தம்பி அப்படின்னு சொல்லுகிறார். அப்படியா, சரி, ரொம்ப நல்லதாக போச்சு என்னாச்சு, அப்புறம் நம்ம பணம் என்ன? ஆனால் தம்பி வாங்க, பால்காரர் வந்து பால் சொசைட்டியில் போய் கேட்டேன், அவர் வந்து இன்னும் தாமதமாகுங்கிறாரு. ஆட்டு வியாபாரிகிட்ட சொல்லிவிட்டேன், அவரும் வந்து இதை வாரம் அதை வாரம் சொல்கிறார் தம்பி, அவர் இந்த வாரத்தில் கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்கிறாரு, இன்னும் எனக்கு அந்த பணமும் வந்து சேரலை அப்படிங்கிறார். அப்படியா, பார்த்தீங்களா, நீங்கள் வந்து நேர்மையாக நீங்கள் வந்து எனக்கு மூணே நாளில் கொடுக்குறேன்னு சொன்னீங்க அப்படின்னு இந்த காலகட்டமே கிட்டத்தட்ட ஏழு நாள் ஆகிவிடுகிறது. இரண்டாவது முறையும் மூன்று நாள் கழித்து மறுபடியும் சந்திக்கிறார். அப்பொழுதும் அவர் இதையே சொல்லுகிறார். இதை வந்து இந்த மாதிரியான ஒரு பால் கணக்கு ரூபாயில் தான் நான் தரேன்னு சொல்லியிருந்தேன் முதல்ல, ஆனால் நீங்கள் என்னை தான் நம்பாமல் நீங்கள் சொன்னீங்க, இப்போ வேறு வழியில் பால் கணக்கும் எனக்கு வந்து சேரலை, இந்த பணமும் ஆட்டு வியாபாரிகிட்டேருந்து எனக்கு அந்த பணம் வந்து சேரலை. இந்த சூழ்நிலையில் தயவுசெய்து சம்சாரினுடைய பொழப்பு இப்படி தான் இருக்குது தம்பி, கொஞ்சம் பொறுத்துங்க, நிச்சயமாக நான் கொடுத்துருவேன் அப்படிங்கிறார். அவர் வந்து சொல்றார், நான் உங்களை நம்பி தான் நான் வந்து போய் சரக்கு எடுத்துகிட்டு வர போகிறதுக்காக நான் வெளியூர் போய் தான் சரக்கு உங்கள் பணத்தை நம்பி தான் இருக்கிறேன், இப்படி நீங்கள் பண்ணிட்டீங்களே அப்படின்ட்டு போகிறார். திரும்ப மீண்டும் வந்து அவர் வந்து வருகிறார். ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்க ஒரு மீண்டும் ஒரு இரண்டு நாள் கழித்து, அண்ணாச்சி எங்கே ஒரு வாரத்துக்கு மேலாச்சு, இன்னையோட ஏழு நாள் முடிஞ்சு போச்சு, ஒரு நாள் தவணையில் தான் நீங்கள் வாங்கிட்டு போனீங்க, ஆனால் இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் வந்து இப்போ தான் வந்து இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னா, தம்பி பதட்டப்படாதீங்க, பணம் வந்துருச்சு, என்றைக்கு இருந்தாலும் எங்கே போயிருந்தால் வந்துருச்சு, உங்களுக்கு எவ்வளோ நான் கொடுக்கணும் என்று கேட்கிறார். நூற்றி எண்பது ரூபாய் என்று அவர் தெரிவிக்கின்றார். அப்படியா, இந்தாங்க, பால் பணம் தான், அதுதான் கடைசி கை வந்து சேர்ந்தது என்று சொல்லி ஒரு இருநூறு ரூபாயை அவர் கொடுத்துக்கிறார். ரொம்ப நல்லதாக போச்சு, நீங்கள் வந்து நூற்றி எண்பது ரூபாய் போக மீதி இருபது ரூபாய் என்னிடம் இப்பொழுது இல்லையே, நான் பாக்கெட்டில் கொண்டுட்டு வரலையே என்று அவர் தெரிவிக்கின்றார். அப்பொழுது அண்ணாச்சி சொல்கிறார், தம்பி பரவாயில்ல இருக்கட்டும், என்ன நம்பி நீங்கள் இந்த நூற்றி எண்பது ரூபாயை வந்து நீங்கள் கொடுத்தீங்க, இந்த இருபது ரூபாய் உங்கள்கிட்ட இருந்தால் நான் எப்போ இருந்தாலும் வாங்கிக்குவேன், தேவையானதையும் நான் வாங்கிக்குவேன், பரவாயில்ல அது உங்ககிட்டயே இருக்கட்டும் என்று தெரிவித்து விட்டு அவர் செல்கிறார். அப்பொழுது இவர், ஆமாம் தம்பி, நீங்கள் கூட போய் உரம் எல்லாம் எடுத்துகிட்டு வரணும், நான் போய் சரக்கு எடுக்கணும்னு சொன்னீங்களே போன வாரத்திலேயே, நீ போகலையா என்று கேட்கிறார். அப்பொழுது அவர் சொல்கிறார், என்ன பண்ணுறதுங்க, நானும் என்னுடைய தேவைக்கு சில பொய் சொல்ல வேண்டியதாக தானே இருக்குது, நான் போகணுன்னு தான் நினச்சேன், போகலை, இப்படி சொல்லித்தானே வாங்க வேண்டியது இருக்குது என்று தெரிவிக்கிறார். அப்பொழுது கடைசியாக அவர் சொல்லி முடிப்பது, என்ன செய்யறது தம்பி, உண்மையை சொல்லி நேர்மையாக வாழணுங்கிற நினைப்பை கூட வாழ விடாது இந்த உலகம் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு, தம்பி அப்புறம் பூச்சி மருந்தெல்லாம் கொண்டு வர போகிறீங்களான்னு கேட்குறார். ஆமாங்க, நான் நாளைக்கு சரக்கு வாங்க போகிறேன், வரும்போது பூச்சி மருந்தெல்லாம் வாங்கிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லும்போது இவர் சொல்கிறார், ஆமாம் தம்பி வாங்கிட்டு வாங்க, நாம் வந்து அடுத்த களை எடுத்துகிட்டு உடனடியாக நான் மருந்து தெளிக்கணும் என்று அவர் தெரிவித்ததோடு இந்த சிறுகதை முடிகிறது. இந்த ஐயா வணக்கங்க. இந்த சிறுகதை வந்து இது வேளாண்மை சார்ந்த ஒரு சிறுகதை இருந்தாலும் ஒரு சின்ன சிறு விவசாயியான ஒருவர் வந்து அவர் அந்த ஒரு அவருக்குண்டான அந்த புஞ்சையிலே அந்த பயிர் செய்து அந்த களத்துக்கு கொண்டுட்டு வந்து அதை திரும்ப வரையும் எவ்வளவு கஷ்டப்படுகிறார் என்பதை பற்றி இந்த ஒரு சின்ன இருவருடைய உரையாடல் மூலமாகவும் ஒரு சிறு இதன் மூலமாகவும் இந்த கதையிலே மிக தெளிவாக தெரிவித்திருக்கின்றார். என்னை பொறுத்தளவிலே இந்த துறை சார்ந்த விஷயங்களை தெரிவிப்பதாக இருந்தால் உண்மையாக ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து இரண்டாயிரம் வரைக்குமே நிஜமாகவே ஒரு விவசாயிகளுக்கு, நான் அவுட் ஆஃப் சப்ஜெக்டாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன், விவசாயிகளுக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று தான் சில கால பணிகளெல்லாம் இருந்தது. அந்த இரண்டாயிரத்துக்கு பின்னராக முழுதாகவே இந்த துறை மாறிவிட்டது. இப்பொழுதெல்லாம் நிஜமாக நெஞ்சை தொட்டு சொல்வதாக இருந்தால் நாங்கள் ஒன்றும் பெருசாக விவசாயிகளுக்கு எதுவும் செய்கிற மாதிரி அரசும் திட்டப்பணிகளை ஒன்றும் கொண்டு வந்து கொடுக்கறதில்ல, அதை கொண்டு போய் விவசாயிகளுக்கு ஒன்றும் சேர்த்துன மாதிரி தெரியல. ஸோ இது வந்து அரசியல் சார்ந்து நான் சொல்வதாக நினைக்க வேண்டாம். ஏன்னா இன்றைய சூழல் அப்படி. இருபத்தி நாலு மணி நேரமும் கம்ப்யூட்டரில் உட்காந்துக்கிட்டு அவங்க கேட்குறதுக்கு பதில் சொல்லிட்டு இப்படியே காலம் ஓடிக்கொண்டு இருக்கிறத ஒழிய, அன்று நான் அந்த காலகட்டத்தில் பணியில் சேர்ந்த பொழுது ஒன்பதரை மணிக்கு மேல் என்னால் வீட்டில் இருக்க முடியாது. ஒன்பதரை மணிக்கு நான் வயலில் இருப்பேன். ஒன்பதரை மணி, சாரி, இது யாரும் போர் அடிக்கிறதா நினைக்க வேண்டாம். அந்த ஒன்பதரை மணிக்கு போனேன்னா அப்போ வந்து கே வில்லேஜ்னு சொல்லுவாங்க, கனியூர், கடத்தூர், காரத்தொழுவு, குமரலிங்கம், கா இது வரைக்கும் வரும் அந்த ஆற்று பாசனத்திலேருந்து. குமரலிங்கம் போய் சேர்ந்தால் அங்கேருந்து அப்படியே ஒவ்வொரு வயலாக சுற்றி விட்டு மதியம் சாப்பாட்டுக்கு வந்து மடத்துக்குளம் வருவேன். சாப்பிட்டு விட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பின்னர் திரும்ப கிளம்பினார் சோழமாதேவி வழியாக கனியூர், கடத்தூர், காரத்தொழுவு விட்டு விட்டு இரவு ஏழு மணி ஏழரை மணிக்கு தான் வீடு திரும்புவேன். காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு வீட்டை விட்டு கிளம்புனா திரும்ப அந்த பணி செய்த ஒரு திருப்தி வந்து இல்லை. அதுக்கப்புறம் ஒரு இருபது வய இருபது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் வரைக்குமே அந்த ஒரு திருப்தி இருந்தது. கா பணிதான் விவசாயிகளுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் ஒரு ஆர்வம் இருந்தது. ஆனால் இப்பொழுதெல்லாம் விவசாயிகளுக்கு என்ன நடக்கிறது என்பது தெரியலை. ஆனால் விவசாயம் இல்லை என்றால் இந்த நாட்டினுடைய நாட்டில் நாமே இன்று இப்பொழுது உட்கார்ந்து பேசிக்கொண்டே இருப்பதற்கான வாய்ப்பில்லை. இந்த தெம்பை கொடுப்பதற்கே விவசாயமும் விவசாயம் சார்ந்த அந்த பொருளும் உற்பத்தியும் இல்லை என்றால் இல்லை. நேற்று இன்றைய காலை பார்த்தால் இன்று ஒரு முப்பது நாட்களுக்கு முன்னர் எல்லோருமே தக்காளியை கொண்டு போய் கொட்டினார்கள். இன்றைக்கு தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு கிலோ ப பெட்டி வந்து நூ நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பதாக போட்டிருந்தார்கள். ஆகவே இந்த ஏற்றம் இறக்கம் வந்து விவசாய பூர்வத்தை பொறுத்து தவிர்க்க முடியாது. ஏனென்றால் இது வந்து அன்றாடம் அலையக்கூடிய பொருள், விற்றே ஆக வேண்டிய கட்டாயத்திலே இருக்கின்ற விவசாயிகள் இந்த பயிர் ஆரம்பத்தில் சொன்னது போல அது உப்பு வைக்க போனால் மழையும் மாவு விற்க போனால் காற்று மடிக்கக்கூடிய சூழ்தான் இன்றைய சூழல். இந்த கதையிலே மிக அருமையாகவும் சொல்லித்த மேலாண்மை பொன்னுசாமி அவர்களுடைய இந்த சிறுகதையின் வாயிலாக எனக்கு தெரிந்தவர்களை கூறினேன். இந்த வாய்ப்பு எனக்கு அளித்த அந்த உடுமலை இலக்கிய கழகத்துக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.